சனி இங்க வந்து பார்த்துட்டு போனியா?
ஏய், கரெக்டாக ஒரு தடவை தான், ஒரு சான்ஸ் தான்.
போ கிளம்பு.
இல்லை நீ அவன் நான் தள்ளி.
ஓ, இது வேறயா? ஒரு தடவையா?
ஆமாம், ஒரு சான்ஸ் தான். ஏய், நீ உனக்கு யார் தூக்கத்துற அப்புறம் இரு.
நீ போன் தானே.
கரெக்டா?
தப்பு. சனு ஒண்ணு கரெக்டா வச்சிருச்சு.
சனு கரெக்டா வச்சுது.
அப்படியா?
எதை வச்சு சொன்ன தெரியலையே.
ஒன்று கரெக்டா வச்சிருந்தாரு.
அப்போ அதுக்கு என்ன ஒன்று கொடுத்துடலாம்ல அவ
அது ஏற்கனவே திராட்சை சாப்பிட்டுச்சு சனு.
அவ்வளோதான், கிளம்பு.
நீ வரைக்கும் கரெக்டாக எவ்வளோ?
ஒண்ணு கரெக்டா எப்போ எந்த ஜென்மத்துல அது ஃபுல்லா முடியறது தெரியலையே.
ஆ கரெக்டு
அப்போ அது ஒன்று எடுத்துடும்.
இல்ல.
கரெக்டு.
ஓ, அது கலர் மாறிச்சா?
அது டா கலர் டார்க்காக இருக்குது, லைட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஆ கரெக்டு, போ.
கரெக்டா?
திராட்சை எடுத்துருவோம்.
அப்போ என்ன ஒன்று எடுத்துருவோம். இதுக்கு என்ன ஒன்று மாங்காய் இந்த மாம்பழம் காமிச்சிட்டு போ.
அதுதான்.
ஆ
இப்போ யாரு
அவன் ஜெயிக்க சனு ஃபர்ஸ்ட்.
சார்?
அதுதான், அது பாட்டுன்னு போயின்னு இருக்கோம், விடு.
அவன் பார்த்துட்டான். இப்போ வந்து அப்படியே அடுக்கி வச்சுட்டு போயிடுவான்.
போச்சு போ, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
நம்ம மாற்றிட்டு இல்லை. கரெக்டா?
இல்ல,
ஆள் வராங்க.
இல்லையா?
தப்பு. அவன் தெரிகிறான்.
அவன் வந்து வந்து திராட்சையை மட்டும் தான் எடுத்து சாப்பிட்டானே. அஹ் தப்பு.
தப்பு.
நீங்க எந்த பக்கம் வச்சீங்க?
ஏ கரெக்டு. சனு மட்டும் கரெக்டாக வச்சுக்க.
அஹ் சனு கரெக்டா
நீ
அதான்
சொல்லிடுச்சு.
சாப்பிட்றியா?
கேமரால பாத்துச்சு.
ஒன்று எடுத்துருவோம், அதை காமிச்சிட்டு போ.
ஒரு பலாப்பழம்.
அப்போ ஒரு பாட்டில் எடுத்துடலாம். எந்த பாட்டில் கரெக்டாக இருக்குது?
ஏ, பாட்டில் கரெக்டாக தான் இருக்குது. அஞ்சு பாட்டில் நீங்கள் வைக்கிறத தப்பா வச்சீங்க.
அதான் ஆ கீழே மாற்றணும்.
இல்லை, இங்கே மாற்றி வச்சா சரியா போயிடும்.
ஆ, இப்போ விடு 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 காயத்ரி.
ம்.
ஏய், அவனை கூப்பிடு, அவன் நைஸாக ஓட்டான்.
ஏ அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ
ரெண்டு பாட்டில் கையில எடுத்து ரெண்டு வைக்கணும், அவ்வளோதான்.
தப்பு. ஓ, ஒரு சான்ஸ் போச்சு.
கேக்குறான் அவன்.
ஏய் வேற எந்த பாட்டிலும் தொடக்கூடாது.
ஏ, தப்பு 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 தப்பு. ஏ இல்ல, ஃபர்ஸ்ட் மட்டும் தான் கரெக்டு. அவன் பாட்டு
ஏய், இதெல்லாம் இவனே எடுத்து வச்சாங்க. ஏய் அப்பே.
வீட்டில் எதனா வைப்பாங்க பாரு, மரம் மாதிரின்ட்டு.
எங்க சாப்பிட வரலையாடா உங்க அபி
ஆ
இரு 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 இரு.
கலர் சூசிங் கேம். ஆ இரு. ஆ ஸ்டார்ட்.
பிங்க் கலர்.
ஹேய், என்ன நீ கரெக்டாக எடுக்கிற சர்வா?
ஏய்
என்ன பார்க்குறியா?
இல்லவா?
அதுதான் இப்படி பாக்குது அது.
ஏய் ஏய் கேடி. சரி அப்படியே இரு, அப்படியே இரு. அப்போ நான் ஒரு கலர் நான் ஒரு கலர் சொல்கிறேன். Green colour. Green.
மாத்திக்கியா?
ஏய், கிளாப் கிளாப் கிளாப்.
ஏய் ஏய் ஏய், நீ ஏமாத்துற, நீ ஏமாத்துற.
இல்ல கேமரா எப்படி பாக்குது?
இல்ல இல்ல.
இதெல்லாம் மாத்திட்டு இத மாத்தல.
ஏமாத்துங்க குழந்தை இதுக்குதான் குழந்தை பத்திரமா விளையாண்டுக்கிறோம்.
லாஸ்ட்ல தண்ணி வச்சு ஊதலாமா?
கொடு.
இரு பாப்பா, நம்ம சொல்லலாம்.
ஆ காட்டு, நான் காட்டுறேன்.
இல்ல கொம்பு வச்சு அடிக்கலாம் நம்ம.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
நான் தான் நான் தான்
ம்.
நான் தான் சொல்லுவேன்.
நீ சொல்ல வேணும்.
ஆ தெரியல, தெரியுதா?
ஒரு அடி இப்போ அடி.
தெரியலங்க, கருப்பு கலர்ல இருக்கு.
நல்லா தெரியுதா? தள்ளிக்கோ, கேமரா கிட்ட வந்து.
சருண் மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல.
ஆ. பாப்பா கட்ட தொட்டி எப்படி?
பாப்பா இங்க தாக்கா நிக்க வச்சு போன.
சரி வா.
ஐயோ கடவுள்,
சரி இங்கதான் இருக்கா? என்ன கலர் சொல்லலாம்?
ஆ
சரி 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 இரு.
Violet colour.
ஆ violet colour பண்ணு.
எங்க இருக்குது முதல்ல?
இங்கதான் இருக்குது.
இங்கதான் இருக்குது.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆ இதுல எது வயலட்?
இந்தா.
சரி இரு பாப்பா.
ஏய்
ஏய் கரெக்டு.
நீ ஏமாத்துறியே. இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்ச.
நான் இருந்தா எடுத்திருப்பேன். இல்ல இது இருக்கு, இல்லன்னா என்ன பண்றதுன்னு எடுத்தா பார்த்துருப்பேன்.
சரி வா. சரி நானு நானு கட்டு தள்ளி அங்க கேமரா மறைக்காது.
நம்ம தான் போடு.
ஏய் என் கண்ணு நானே மூடிக்குவா.
ஐயோ கரெக்டா அடிக்கல.
அபிக்கு வா,
அபி
இல்ல, நான் தான் நான்
கட்ட
கட்டு அபி.
தான் நான் தான்.
லைட்டா கட்டு. நான் ஏ அபி நல்லா பாத்தீங்களா என்ன? நானும் பார்க்காம வச்சுக்குவா.
இல்லக்கா, உன் தெரிதா பாரு,
சரிம்மா இருமா.
ஆ இல்ல
கருப்பா தானே தெரியுது.
இது எத்தனை?
ஆ பன்னெண்டு போ.
தெரியலையே.
ஆ அதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு.
கரெக்டா இருக்குது.
அப்ப நம்பதான்.
ம்.
வெச்சிட்டீங்களா?
ஆ
என்ன colour?
ஆ pink Colour.
சரி சரி.
சரி சரி.
பிங்க். இல்ல
தப்பு.
கடவுளே, சரி நான் அதுலயும் போச்சு இதுலயும் போச்சு.
ஏய் இப்படி தூக்கி போறான், இது பாட்டில போடுறான், அதில் தானே விளையாடுறாங்க, எல்லாத்தையும் தூக்கி வச்சிடலாம்.
அப்ப நீ வா, நீ ஒரு கலர் எடு வா, நீ ஒரு கலர் எடு வா,
அப்ப நீ ஒரு கலர் எடுக்கிறியா? வா வா வா.
நீ விளையாடு, இது விளையாடு வா.
நீ வா கலர் எடு வா.
ஆ கட்டி வச்சுட்டீங்க.
கலர் எடுக்கிறியா?
ம்.
ஒரு
எடுக்கிறியா?
அவன் கண்ணு கட்டவே தேவையில்ல,
கலர், ஒரு கலர் நான் சொல்லுவேன்.
ஆ, ஆ, அவன் கலரே
அவன் கரெக்டா ஆயிடுவான்
எடுக்கிறியா?
தெரியாது.
சொன்னா.
எடு.
இரு இரு நான் சொல்லுவேன்.
ஒரு பாட்டில் மட்டும் கையில எடு.
ஆ ஏன்னா ஒரு பா இரு கலர் இப்படி வா,
Blue colour.
ப்ளூ கலர்.
நீ கேமரா மறைக்காத மண்டையா.
அப்ப எடு, ஏதாச்சும் ஒரு கலர் எடு.
மண்டையா கிரீன் கலர்.
ஆன் பண்ணிட்டேன்.
வயலட்.
ஏ ஓடுதா எப்படி தெரியுது அப்படி இதுல?
ஆ
நடு மேல நம்பர்
ஆ ஓடின்னு
ஆ ஓடுது ஓடுது.
ஓடுது பாரு.
தான் ஓடுது மேல.
மேல நம்பர் ஓடுச்சுன்னா வீடியோ.
ஆ தெரியுது தெரியுது. பார்த்துனே இருக்கு நம்மளுக்கு திடீர்னு ஆஃப் ஆயிடுது.
ஓய் ஏய் என்ன இது கரெக்டா கரெக்டா எடுக்குது.
கரெக்டா எடுக்குது. ஆ, எது கரெக்டா எடுத்த
ஆ,
சரி ஓகே சூப்பர்.
தெரிஞ்சுதா?
நான் போயிட்டு பாய்.
ஆ,
அவள்தான் ஒன்றும் இல்லை. வா நீ
மாத்தி எடுத்தாலும் கரெக்டா
ம்,
வா நீ வா அப்படி
எடுக்குது அந்த பொண்ணு.
ம்.
வா, போய் விளையாட்டு வரேன்.
ஏ அத்துது அத்துது போங்க.
வா வா.
கட் பண்ணவா அப்படியே இருக்கட்டுமா?
அப்டேட் அப்டேட் கட் பண்ணிக்கலாம்.
எப்படி நானு
இப்போ அப்படியே அதான் எடுக்கிறேன்.
இரு, அந்த லக்கி
என்ன கரெக்டா எடுக்குது? எப்படி எடுக்குது தெரியலையா?
தெரியல.
இங்க கேப்ல என்ன பாக்குறீங்க?
இல்ல,
ஒரு கரும்பு இப்ப தெரியல சுத்தமா.
அதான்
எல்லோ கலர். இரு, மாத்தி சொல்றேன், மாத்தி சொல்லணும்.
கேமரா மாதிரி சொன்னீங்களா? என்ன கலர்?
சரி சரி.
பிங்க் கலர், ரோஸ் எடு, ரோஸ் கலர்.
ஏய் கரெக்டு.
கரெக்டா எடுக்குது.
நீ மட்டும் எனக்கு கரெக்டா எடுக்கிறீங்க.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் கரெக்டா எடுக்கிறீங்க.
அதெல்லாம் லக்கு வேணும், உங்களை மாதிரி கிடையாதுங்க நாங்க. ஏ உண்மையாலும் கரெக்டா வச்சுக்கிறேன்.
என்னடா ராகுல, நீ என்ன ப்ளூ கொடுக்குறியா?
சரி என்ன காட்டு, எனக்கு காட்டு, எனக்கு.
நான் தான் சொல்றேன்.
ப்ளூ கொடுக்குறியா? யார் பாஸ் பண்ணுறா?
ஏய் நீ எப்படி பாக்குறீங்க தெரியுதா? எனக்கு தெரியுமா அது? ஏய் கப்பா கண்டு போட்டு நல்லா கண்டு.
ஆ,
நோ, தெரியக்கூடாது. அப்போ வா,
ஆ
ப்ளூ கலர்.
அப்போ வா, ரவுண்டு போலாம்.
மாத்தியாச்சா?
ஆ, மாத்தியாச்சு.
ஆ
மாத்தீங்களா?
ம்.
இது அக்கா உட்காந்து உட்காரு.
ஐயோ நான் மட்டும் எப்ப தப்பாவே தெரியுது.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
ஏய், நீ ஏன் எடுத்து சொல்ற?
ஏ ஜ- சனு மாத்திச்ச.
நீ
இல்ல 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 இல்ல.
நீ என்னடா ப்ளூ கொடுக்குற? கம்முனு. ஏய்,
ஏய் தப்பு.
அட கடவுளே, ஃபர்ஸ்ட் இது கரெக்டா?
ஃபர்ஸ்ட் கரெக்டா தான் சொல்லிச்சு போச்சு கையே இல்லைன்னு ஒண்ணு மாத்திச்சு.
அது ஏமாத்துதுன்னு நம்பி அது ஒண்ணு நம்பாம போயிட்டேன். சாரி சார், அது ஆஃப் பண்ணிட்டு.
ஆ, ஆ.
இது வெயிட்டா வேற இருக்கு.
அஞ்சு வாட்டி அஞ்சு வாட்டி கொடுக்கலாம் போடுங்க சான்ஸ். ஆ சூப்பர்.
என்னடா எங்கே போய் மாட்டுது?
இந்த இன்னொரு தடவை அது உள்ள போடு, உள்ள போடு.
கார்னர் வேற மாட்டுதா?
ஏய் வெரி குட்.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி நவுத்தவங்க.
மூணு ரிங் ஆயிடுச்சு.
பின்னாடி வா, பின்னாடி வா.
ஆ, ஆ, நாலு.
தூக்கி மேல போடு.
ஆ, ஆ, சூப்பர் போட்டாச்சு.
இப்ப நான் போடுறேன் சொல்லு. நானு
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயா.
ஏ பாட்டிலே வஞ்சு போச்சு, கேம் ஓவர்.
அதுக்கே உள்ள மாட்டேங்குது. அது மெலிசாட்டு போல ரிங்கு வெயிட் ஆகுது.
ஏய் ரெண்டு வாட்டி போச்சு. சனு தள்ளி வா. ஆ ஏ பாட்டில் உடையறதே சரி, நீ தெரிஞ்சு போச்சு நல்லா.
எத்தனை வந்து
மூணு.
ஏய் பாப்பா தண்ணி
ஆ நாலு நாலு வாட்டி பாட்டில் டேமேஜ்.
சனு, பாப்பா தண்ணி பாட்டில் எங்க?
இந்த சைடுல என்ன வச்சு நிக்க வச்சிடலாமல்ல?
ம்.
ஏய், போய் எடுத்தா உள்ளதானே இருக்குது, எடுத்தா.
எங்க ஊர்ல
போய் பாரு.
எதுக்குள்ளனா வச்சிடணும் பாட்டில.
அதான் பண்ண முடியல, கீழே விழுது.
இந்த அட்டை பாக்ஸ் வேற, இந்த ச- கல்லு வச்சு வச்சிருங்க நடுவுல.
வீடு அப்பதான் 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 நல்லா ஆட்டணும்.
ரெண்டு கல்லு வச்சு வச்சிடலாமா?
ஆமா. ஆ.
ஆ, போடுங்க போடுங்க.
ஐயோ ஐய்.
ஆ?
யாருமே வேலை போல ஏன் போறதுக்கு?
ஏ, கேன் தான் சாஞ்சிச்சு.
ஈஸி, நீ ஒண்ணும் போடல.
ஐயோ, தம்பி தள்ளி வந்துடுறான் மண்டை.
அப்ப ரவுண்ட் வந்து மண்டையில அடிச்சுடுவாங்க.
பாரு, ஒண்ணுதான் பாத்துட்டா.
ம். கேன் சாஞ்சிச்சு.
ம்.
யாரு?
அந்த கேன்
சின்னதாங்கண்ணா.
ஆ.
வேற வச்சு எகுறுது.
வா. அபி, அது இது வெயிட்
ஏய், இது வெயிட் அதிகம்.
ஆ,
அதிகம்,
ஆ,
அதான் ஜம்ப் ஆகுது.
வெயிட் அதிகம்.
ஏய், வெயிட் அதிகம்.
நவுத்து நவுத்து போட்டுங்க.
ஏய், தள்ளி வை.
ஏ, கேன் சாஞ்சிச்சுல பரவாயில்ல அப்படின்னா.
வெயிட் அதிகம்.
சரி வலி.
ஆ?
அது ரிங்கு இதுவாகுது, ஜம்ப் ஆயிடுது.
ஆ.
ஏன் செஞ்சாங்கண்ணா?
போடுமா?
இது வெயிட்டுக்கு போய் கரெக்டா
அவுட்டு.
ஏய், வெயிட் அதிகம்.
இதுவாகும்.
நான் இங்க வைக்கிற மாதிரி இல்லையே.
ஆ. ம்.
வெயிட் அதிகம்.
இல்ல, கரெக்டா பண்ணணும்.
ஏ நவுறா மட்டும் மாட்டா.
மாம்பழமா சேர்ந்தா.
ஏ
என்னங்க?
அது
No chance, no chance.
நாலு சான்ஸ் ஒண்ணும்
ஆறு சான்ஸ் இதா?
இல்ல.
ஏ, அது ஜம்ப் ஆயிடுச்சு.
நிறைய போச்சு.
ஆ, இது வெயிட் ஜம்ப் ஆகுது.
இல்ல.
பிளாஸ்டிக்னா அழகா உட்காரும்.
ஆ.
ஆ.
இன்னும் ஒரு சான்ஸ்.
ஆ.
நாலு தான் முடிஞ்சுக்குது.
ஆமா, நாலு முடிஞ்சு அஞ்சு தான் மொத்தம்.
கடுங்குல வீக் நீ.
போச்சு.
ஏ, தள்ளி வாடா. ஏய்,
அப்போ மண்டை போட்டுறாங்க.
ஏ, தள்ளி வந்துரு, தள்ளி வந்துரு.
ஆடி வாயா.
இல்ல, அவுட்டு.
ஏய், இது மாதிரி தான் இருந்துச்சு அங்க அவங்க குத்த ரிங்கு கூட இல்ல க- ஜானகி.
எதுடா எங்க?
இந்த இப்ப இதுக்கு நாங்க போனோமே முந்தா நாள் அன்னைக்கு கோயிலுக்கு, அப்ப போட்டோமே.
இது வெயிட் அதிகமா இருக்கு, தூக்கி போட முடியல.
ஐயா, இன்னும் வந்து கம்மி.
ஏ, அந்த ரி அது கூட வெறும் ப இது குச்சியில தான் இருந்துச்சு. அது கூட அது மாதிரி தான் நம்ம ஒண்ணு போட்டா அது ஒரு இடத்துக்கு போச்சே அது. ஆனா அதுலயே நாங்க எவ்வளவு வின் பண்ணோம் தெரியுமா?
வெயிட் இல்லைனாலும் விளையாடுனீங்களா?
தலையில.
ஆ, எவ்வளவு பிரைஸ் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
அந்த கல்லுல எகிரிச்சு.
ஆ, அதான் அது.
அப்போ வலி,
அ,
ஏய், அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதுக்கு ஒரு
அப்போ வலி.
உள்ள உள்ள உள்ள
ஐடியா இருக்கு, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
நடுவுல வச்சிருக்கீங்களா?
தா, தா, தா.
பின்னாடி பின்னாடி வை.
என்ன இது?
ஏ,
வெல்டிங் கார்டு சொல்ல போனா.
வெட்டி கட்டு போடு.
ம்.
பட் பட் பட்
இன்னும் ரெண்டு சான்ஸ்
ஆ, இப்போ கரெக்டா இருக்கும்.
ஆமாங்க.
இருக்கு.
அது கரெக்டா வெயிட் அதிகம் இல்ல.
இது ரிங்கு வெயிட் இல்ல.
அப்போ வலி விடுறா, மண்டே அடிக்கிற போட்டுற போறேன்டா.
ஏய், வலி தன்மா, வலி விடு.
ரிங்கு வெயிட் இல்ல.
இப்படி வா, நீ இப்படி வா.
இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு, போடணும்.
ஏய், நான் இருக்கேன்.
இல்ல, அவுட்டு.
அவருக்கு போச்சா?
பாய் பாய்.
நானே நானே போறேன்.
கொஞ்சம் நான் அதை ட்ரை பண்ணு.
போடு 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 போடு.
ஏய், இரு, வினோத் வராங்க, வினோத் வராங்க.
ஏய், அப்பே தள்ளு. தள்ளுடா.
அ,
ரிங்கு இது வெயிட் அதிகம்.
ஆ, வெயிட் அதிகம் சாஞ்சித்து.
அது ரிங்கு வெயிட்.
பாஸ் கிளம்புறியா? ஐயோ.
ஏ சனு, நீ உள்ள ஒரு பிளாஸ்டிக் ஒண்ணு வச்சிருந்த, அது எங்க? ஏய், அடி வாங்க இல்ல நீனா.
பாப்பா, ஏய், அத போய் இது தந்துட்டு போய் அந்த ஒரு கிளைய ஒடிச்சு கொடுத்துரு.
வாய்ப்பே இல்ல.
வளைய நான் பண்ணி தரேன். போ, ஓடு.
அதெல்லாம் நிக்காது.
ஏய், பாட்டில் போச்சு.
ஏய் சனு, வீட்ல பிளாஸ்டிக்ல சின்னதா ஒண்ணு இருந்தா அது எங்க?
வெயிட் நிக்கல.
வினோத்தா, வினோத்தா, அடி வாங்கி.
ஏய், ஃபர்ஸ்ட் போட்டுச்சு. அந்த கோட்டை அண்ட போனோம், கோட்டுக்கு அண்ணாண்ட போடணும். ஆ, இங்கதான்.
இது ரெண்டு பக்கமா கல்லு வச்சு கரெக்டா தான் போடும் கிட்ட.
ஆஹா, விழுறதுக்கு முன்ன
இது ரொம்ப தூரம் இப்படிலாம்.
ஆமா, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
எப்படி போடுவாங்க?
அன்னைக்கு நான் போட்டுமே.
ஏய், இல்ல.
ரெண்டு முடிஞ்சிச்சு.
ஏய்.
ராகுல் பூஜி.
தள்ளி விடு.
ராகுல் பூஜி.
இது எடிட் பண்ணிக்கிறியா?
ஆ, ஆ.
ஏய் தம்பி, தலையில போடு.
ரொம்ப தூரமா இருக்கு.
மண்டை மேல போடணுமா?
ஏய், பாட்டில் போச்சு, டேமேஜ்.
ஆ, ஆ.
ஆ, வண்டி ஓட்டு.
ஏய், போச்சு.
காக்கா ஜோதி பாஸ் கூப்பிடு.
பாஸ் வா பாஸ், இது ஒரு ரவுண்டு. அடுத்த ரவுண்ட் வா.
வண்டியோட வராது.
ஏ சனு, போடு.
வெயிட்டா மேல ஜம்ப்.
வீடியோ ஆன் பண்ணியா?
ஆன் பண்ணிருக்காங்க, ஆன்ல தான் இருக்கு. ஏய்.
ஒன் டைம் ஃபினிஷ். நாலு தடவை தான் போடலாம் சிங்கம்.
ஒரு தடவை போடுறோம்.
அப்புறம் தேங்காய் பால் ஸ்கூல் வாசல்ல திரிஞ்சேன்னு சொல்றோம்.
வார வாரம் எல்லாரும் விளையாட போறாங்க. இப்ப இதை விளையாடுறா.
அதுதான்
போதுமா? அடி போடு.
ஏய், பாட்டில் போச்சு.
தேங்காய் பால் ஸ்கூல் வாசல்ல இருக்காரு இவரு.
இந்த கிட்ட.
ரெண்டு தடவை போடலாம்.
ஆ, ஆ.
ஏய்.
நீ சாடு வந்து.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வா பாபா எல்லாம்.
ஆ, எங்க கிட்ட வா வா.
வா, அது விழுமாந்தே.
ஏய், முடிஞ்சு போச்சு கேம்.
ஏய், அந்த லைன், அதாவது இந்த லைன்.
இருங்க, இந்த மாதிரி trick
எது?
எப்படி குச்சிடணும்?
ஆ, உன் பொண்ணு சாடு வந்து.
நாலு சான்ஸ். ஓகே.
ஏய்,
நாலு சான்ஸ்.
போட்டா.
போதே.
ஸ்டார்ட்.
வாயா பேசுற.
ஒன்னு, ஒன் சான்ஸ்.
வாய் பேசுற. பலூன் வந்து போச்சு.
ஆ, கோவிந்தா.
மேல போடுறத கீழே போடுறது.
நான் இதுதான் நான் தான் டச் ஆச்சு.
ஏய்,
எத்தனை எத்தனை காண்டு சொல்ல அம்மா அடிக்கிறதுக்கு?
எத்தனை நாள் காட்டு? ஏய், சீக்கிரம் பண்ணுவோம்.
போடு.
இன்னும் மூணு சான்ஸ்.
ராகுல் அந்த தண்ணி பாட்டில் எடுத்து வாயில விடா.
போடு.
இது இல்ல சேராத, அவதான் முடிஞ்சிச்சு.
ம். நீ இங்க தவிர அங்க தவிர போக மாட்டேன்.
ஏய்
முடிஞ்சிச்சு நாலு சான்ஸ்.
இல்ல, இன்னும்
வா, இப்படி வா, வாங்க.
இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு.
ஒரு சான்ஸ் இருக்கு.
கண்டுபிடி.
இது தாத்தா போடுறது.
ஆ, போச்சு.
ஏய், அப்படியே போடல, அப்படியே போடல.
நீ இப்ப அப்படியே
ஏய் ஏய் நீ அடைய வா.
ஓடு, போ, ஓடு, ஓடு, ஓடு.
வா வா.
அது ஓடு.
ஓடு ஓடு ஊத்து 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 ஊத்து.
ஆ, ஓடு, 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 ஓடு.
போ போ போ.
ஆ, போ, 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 போ.
எத்தனை எத்தனை இது புடிக்கிட்டா. ஊத்து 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 ஊத்து.
ஏன் இது
ஏ அமுக்குடா. ஏ அவனுக்கு சொல்லி கொடுங்க, ஊந்துற போறான். ஏ அப்படியே அமுக்கு அமுக்கு, கை பிடிச்சி அமுக்கிட்டு.
ஏய் ஆ ஏய் ஏய் விடு சனு விடு. ஆ ஏய் சனு விடுன்றாங்களா உனக்கு காது கேக்குதா பண்ணு.
ஆ, ஓடு, ஓடு, ஓடு.
அப்ப அப்ப
ஏய், அங்கே போய் புள்ளிட்டு போயிடுறாங்க.
புளி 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 புளி.
இங்க பாரு, நானே புரிஞ்சுட்டேன்.
புளி.
ஆஹா.
அவன்
அங்கே
அங்க
அப்படியே முக்கிய எடுத்துடா, முக்கிய எடுத்துடா, முக்கிய எடுத்துடா.
அங்கேயே புளிக்கிறான் அவன்.
அழுத்து அழுத்து அழுத்து, கையில அழுத்து. ம்.
ஏய் ஓடா, அப்படியே முக்கிய எடுத்து போடா.
நானே புரிஞ்ச போட அவன்
எடுத்துட்டு போயிடலாம்.
அப்படியே எடுத்து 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 ஓடு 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 ஓடு. அப்படியே ஓடு ஓடு.
ஐயோ, இங்கேயே
ஏய் ஏய் ஓட, ஏய் ஓட, ஏய்.
ஏம்மா ஏம்மா அம்மா அம்மா.
புளிக்கிறாங்கடா.
போதும் போதும்.
அவ்வளோதான்.
இன்னும் ஆன் பண்ணவே இல்லை கேமராவே. ஆன் பண்ணிட்டேன்.
ஆ ஸ்டார்ட்.
ஆ
ஓடு ஓடு ஜீ தள்ளி வந்துரு.
அதான் எட்டியா முடிஞ்சது.
ஐயோ, அவன்
மேக்ஸிமம் இந்த வேலை செஞ்சு பழக்கம்ப்பா.
உள்ளாகிட்டா.
ஏ அவன் ஓடாதுறான்.
ராகுல் தான் வின்னு.
ஏ, முடிஞ்சிருச்சு. ஏ, ஒரு கை, ஒரு கையில.
ஏய், ஒரு கை சனு,
ஆ.
ஏய் சனு ஒரு கை.
ஒரு கை. ஆ, யாரு?
ஏய் நீ பொறுமையா நல்லா புடி, நின்னு புடி. ஏய் லூசு, நின்னு புடி பைத்தியம். ஏய் நல்லா புடி.
ஏய் ஏய், ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவலா இருக்கீங்க.
அதுதான் அவள்தான் முடிஞ்சிருச்சு. வெற்றி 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 வெற்றி.
சீக்கிரம். யாரு?
அதுதான் முடிஞ்சிருச்சு.
தெரிதா பாரு ஜனனி.
ஆ, கொஞ்சம் கீழே. ஆ, அவ்வளவுதான்.
ஆ
ஏய் ஒரு கை தான்.
வா, ஒரு கை பின்னாடி எடுத்துக்கோ. Come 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 come.
Colour கம்மியாயிடுச்சு.
ஏய் ராகுல் பொறுமையா ஊத்து, அபி நீயா பொறுமையா ஊத்து.
ஏய்.
ஒழுங்கா.
ஏய், அடி அடி.
ஏ பொறுமையா ஊத்த, பொறுமையா ஊத்துறா.
ஏ ரெண்டு கை எடுக்க, ரெண்டு கை வைக்க கூடாது. முடிஞ்சு வச்சு முடிஞ்சு வச்சு முடிஞ்சு வச்சு.
அவ்வளவுதான்.
அவ்வளோ கேம் ஓவர். ஏய் ஓவர் ஓவர்.